இருந்தோம் நம்ம ஒரு ஜீவகாருண்ய போயிருக்கு. நம்ம காலையில இருந்தோடனே கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது நாய்க்கு பிஸ்கெட் போடுறது, காக்காக்கு பிஸ்கெட் போடுறது, காராபுந்தி போடுறது, புறாக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ரெண்டாயிரம் புறாக்கு அரிசி போடுறது, எல்லா ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து தொட்டி இருக்கும். அந்த தொட்டியெல்லாம் கழுவி தண்ணி இது காலையிலே வேலை எங்களுக்கு.
காலையிலே.
ரெகுலராக காலையில அஞ்சு மணிக்கு இல்லை ஆறு மணிக்கு வந்து இந்த சைடு ஒரு ஒன் ஹவர் ஆகும். இது நம்ம பக்கத்துலேயே இருக்கிற இடத்துல பண்றக்கூடிய ஒரு பெரிய நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு நாங்கள் காலையிலே ஸ்டார்டட் ஆயிடும். காலையில எழுந்த உடனே காலைல தூங்கி இருந்தோம் எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சு முதல் வேலை இதுதான் எங்களுக்கு. காலைல சீ டாக்ஸ் எல்லாம் பிஸ்கெட் போட்டு காக்கெல்லாம் நிறைய வரும். ஏன்னா காலையில முதல் காலையில நம்ம எல்லாருக்கும் பசி தான் வரும்.
ம். உண்மைங்க.
ஸ்டார்டிங் முதல் காலையில எழுந்தோடனே இப்ப நம்மளாம் எல்லாரும் வீட்டுல இருந்தாலும் ஒரு டீ குடிக்கிறோம், ஏன்னா சாப்பிடறோம்.
ஆமா, பசிதான். ம்.
காலையில அவன் நேரம் தூங்கிட்டு இல்லையா, அதனால காலையில பசி.
ஏதாவது ஒரு விஷயம் பசிதான்.
அதே போல காலையில எழுந்த உடனே எல்லா ஜீவராசியும் பசி அதிகமா இருக்கும்.
உண்மைங்க.
நாங்க காலையில எழுந்த உடனே நம்ம நம்மளோட சர்க்கிள் அம்ச பகுதியில எவ்வளவு நாய் இருக்குதோ அந்த நாய்க்கு மட்டும் பிஸ்கெட்லாம் போட்டு, அங்க காக்கா நிறைய இருக்கும், காக்காக்கெல்லாம் பிஸ்கெட் போட்டோம். கிட்டத்தட்ட காக்கா மட்டும் நூறு நூத்தம்பது காக்கா வரும் அந்த டைம்ல. காலையில முதல் பசி அதுக்கு அந்த ஃபர்ஸ்ட் இடத்துல பசி தான் இருக்கும். காலையில யாருன்னா உணவு வைப்பாங்களான்னு இருக்கும். காலையில அதெல்லாம் போட்டு எங்கெங்கெல்லாம் தண்ணி தான் தொட்டியெல்லாம் வச்சு அந்த தொட்டியெல்லாம் கழுவி தண்ணி வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் புறா வரும் காலையில. அது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோ ஐம்பது அறுபது கிலோ கிட்ட ஒரு அரிசி ஒரு தானியங்கள் எல்லா தானியத்தை கொட்டி விட்டுருவோம். விட்ட உடனே இது எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சு. இது எங்களோட ரெகுலர் பண்ணி. இந்த செயலுக்கு வரதுக்கோசரம் நான் அவரை கூப்பிடுவேன். இப்போ நான் அவரை கூப்பிடும் போது என்ன சொல்லுவாருன்னா வந்துருவாரு.
ம்.
அடிக்கடி காலையில நான் ஃபோன் பண்ணோம், வந்துருவாரு.
ம்.
திரும்பி ஃபோன் போட எடுக்க மாட்டார், வரமாட்டார். நானே போயிட்டு திருப்பி இன்னொரு வாட்டி ஃபோன் போடுவேன், எடுக்க மாட்டார், வரமாட்டார். அதுக்கப்புறம் நேரில் வருவார், ஐயா வர முடியலையா, நாளைக்கு காலையில நான் கட்டாயம் வந்துடுறியா, ஆனால் நீங்க ஃபோன் போடுங்க விட்டுறாதீங்க. சரி நான் திரும்பி ஃபோன் பண்ணி திரும்பி காலைல வரமாட்டார்.
ம்.
வீட்டாண்ட போய் நிற்பேன்.
ம்.
வீட்டாண்ட போய் நின்று அவரை நான் கூப்பிடுவேன். கூப்பிட்டு நாங்கள் அம்மா தானே முதல்ல அம்மா கத்து அவர் வந்து நிற்கிறார், ஏன் நிற்கிறார், முதல்ல போனால் டக்குனு ஒரு நான் வந்துடுறேன் கண்ணு கூட வந்துடும், திருப்பி மிஸ் ஆயிடும். ஆனா அவர் பொண்ணுக்கு நாலு வாட்டி மிஸ் பண்ணிட்டோம். அஞ்சாவது வாட்டி என்கிட்ட பார்த்து என்ன சொல்லுவாருன்னா, ஐயா நீங்க நான் நீ வரலன்றதுக்கோசம் நீங்க ஃபோன் பண்ணாம போயிடாதீங்க, நீங்க இந்த ஃபோன் போட்டுனே இருங்க, எப்படியாவது நான் வந்துருவேன்.
என்ன எப்படியாவது கொண்டு போ. ம்.
ஆனா நீங்க நான் வரலையன்றதுக்கோசம் நீங்க போன் போடாத விட்டுட்டீங்கன்னா நான் வரமாட்டேன், நான் வராம போயிட்டா ரொம்ப கஷ்டமாயிடும். வரணும்னு எனக்கு ஆசை இருக்குது, வரணும்னு எண்ணம் இருக்குது, ஆனா என்னால டயர்ட்னாலையும் குழந்தைங்க டிஸ்டர்ப் பண்ணாலும் நைட்ல காலையில ஏந்து வர முடியல தூங்கிடுறேன் நான்.
ம்.
அதுக்கு நீங்க போன் போடாம விட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு புதுசா வந்த நபர் அவர் சொன்ன அந்த வார்த்தை, ஏன்னா நீ அன்பை செய்யணும்னு ஆசைப்படுற, ஆனா என்னால முடியல.
ம். ஆமா.
அவர் என்ன சொன்னாப்புல, ஐயா நீங்க அடிக்கடி வந்து கூப்பிடுறீங்க, உங்களுக்கே கஷ்டம், அப்படின்னா உங்களுக்கு சிரமம் இருக்க வேணாயா, நான் வரும்போது வந்துட்டா சொன்னா நம்மளும் பேச தேவையில்ல.
ம். ஆமா.
அவர் உயா சொல்றாரு, ஐயா நீ அவர் உயா சொன்ன அவர் சொன்ன வார்த்தை ஒரு நல்ல ஒரு ஒரு தன்மை இருக்கு. ஐயா நீங்க கஷ்டம் தான் இருந்தாலும் நீங்க என்ன விட்டுறாதீங்க, நீங்க ஃபோன் பண்ண எப்படியாவது ஒரு நாள் ஒரு நாள் வந்து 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 செஞ்சுட்டே இருந்துருயா.
ஒரு அம்மா கிட்ட ஒரு குழந்தை கேக்குற மாரி.
ஆஹ் இப்படி கேட்டா நம்ம என்ன பண்ண முடியும், விடவா முடியும்?
கண்டிப்பாங்க.
நான் ஓயாத போன் போடுவேன், ஒரு வாரம் ஃபுல்லா போன் போடுவேன், வரமாட்டாரு.
முடியாது.
திருப்பி திங்கக்கிழமை போன் போடுவேன், வந்துருவாரு.
ம். ம்.
ஆனா ஒரு நாள் வந்தா கூட போதுமானது தான், எனக்கு ஒரு நாள் வந்தா சந்தோஷம். அந்த மாதிரி நான் போட்டு போட்டு அவர் இப்போ ஒரு ரெகுலரா வர ஆரம்பிக்கிறார்.
கண்டிப்பா.
இப்போ அவர் சொன்னது பாருங்க, எனக்கு என்னால முடியல, வரதுக்கு கஷ்டமா தான் இருக்குது, ஆனாலும் நீங்க கொஞ்சம் விடாம போன் போட்டீங்கன்னா நான் பண்றேன்.
என்ன விட்றாம பண்ணுங்க. கண்டிப்பா.
இந்த மாதிரி ஒரு எண்ணம் நம்மளுக்கு.